வணக்கம். நாயகர் அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க. நாயகர் வேற, நாயக்கர் வேற அப்படின்னு சொல்றாங்க. நாயகர் அப்படிங்கிற உச்சரிப்பு தமிழுக்கானதா, அது இலக்கணப்படியானதா அப்படின்னா இல்லை. நாயகர்னு சொல்ல முடியாது, நாயக்கர்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த யானாவுக்கு அடுத்து காணா வந்துச்சுன்னா இடையில இக்கண்ணா வரும். சேர்த்து எழுதுனா இக்கண்ணா வரும், தனியா எழுதுனா அதை இக்கண்ணா சேர்க்காம கூட எழுதலாம். ஆனா சேர்த்து எழுதுனா இந்த இலக்கண வரையறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த வரையறைப்படி நாயக்கர் அப்படிங்கிற வார்த்தை தான் சரியான உச்சரிப்பு. ஏன்னா தமிழ்ல காணா அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த GH அப்படின்னு வர முடியாது. ஆங்கிலத்துல GH போட்டா கா அப்படின்னு வரும். அப்படி வரக்கூடாது. ஹெச்சும் அங்க உச்சரிக்கப்படக்கூடாது. காணா வந்து இக்கண்ணா பிளஸ் ஆனா, அதான் காணா. நாயக்கர் அப்படின்னு தான் இந்த உச்சரிப்பு வருமே தவிர நாயகர் அப்படிங்கிறது கிடையாது. விநாயக்கர் அப்படிங்கிறது தான். விநாயக்கர் அப்படிங்கிறத வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா விந்தானவன், விதையானவன் அப்படின்னு சிவனை நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த விந்தான நாயக்கர் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். முனீஸ்வரன் அப்படிங்கிறது சிவனோட பேரு, நாதமுனி ஈஸ்வரன். அதே சிவனுக்கு தான் வந்து பிள்ளையாருங்கிற பேரும். இன்னைக்கு கதைகள்ல பிள்ளையார் வேற, சிவன் வேற, முருகன் வேற அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இது எல்லாமே ஒண்ணுதான். சிவனுக்கான ஒரு வரையறைய தான் வேற ஒரு பேரை வேற வேற பெயரால உண்டு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பெயர் கொண்ட டெஃபினேஷன், அதுக்கு உள்ளார உள்ள அர்த்தம் வந்து அது சிவனை குறித்ததான அர்த்தம் தான். பிள்ளையார் அப்படிங்கிறதும் சிவனை குறித்ததான அர்த்தமே. பிள்ளையாருக்கு தான் விநாயகர் அப்படின்னு நம்ம சொல்றோம். விந்தான விதையான நாயக்கன். நாயக்கன் அப்படின்னா நாயை வச்சு வேட்டையாடுன ஆதி வேடன் அப்படின்னு அர்த்தம். வேடத்தலைவன். சிவன் யாரு? மலையில முதன் முதலாக நாயை பயன்படுத்தி வேட்டையாடினவன். நாயை வந்து முதன் முதலாக அந்த சிவன் தான், நாதமுனி ஈஸ்வரன் தான் வேட்டைக்கு பயன்படுத்தினான். இந்த மானிட சமூகத்தோட இணைச்சுக்கிட்டான். அதனாலதான் இன்னைக்கு முனீஸ்வரன் கோயில்ல போய் பார்த்தாக்க நாய் அங்க இருக்கு. அந்த நாய் முனீஸ்வரன் யாரு? பறையா. அந்த முனீஸ்வரன் வேட்டைக்கு பயன்படுத்தின நாயும் பறையாதான். பறையா அப்படிங்கிறது சிவ அடையாளம், சூரிய அடையாளம். சிவன் அப்படிங்கிறது சூரியனை சொல்றது. இந்த சிவனுக்கு தான் பர ஐயா, பரத்தில் இருக்கக்கூடிய ஐயா. அந்த பறையா தான் இங்க கீழே வந்து மனிதனா பிறந்தான் அப்படிங்கிறத மலை சித்தன்னு நம்ம சொல்றோம். அந்த மலை சித்தன் தான் வந்து நாதமுனி ஈஸ்வரன்றோம், சுடலை மாடன்றோம், முனீஸ்வரன்றோம், ஐயன்றோம், ஐயப்பன்றோம், ஐயனார் அப்படிங்கிறோம், தொடிமுத்தையனாருங்கிறோம், பல்வேறு பெயர்கள். அது வந்து சிவனை சொல்றதுதான். அப்ப அந்த சிவனுக்கு தான் வந்து நாயக்கன்கிற பேரு. அப்ப நாயக்கன் அப்படின்னா பறையனோட பேர் அப்படிங்கிறது இங்க விளங்கிடும் எல்லாருக்கும். இந்த இந்தியா முழுக்க முழுக்க இருந்த பெருமை கொண்ட பட்டங்கள் அத்தனையுமே பறையனுடைய பட்டங்கள், பரமன் மரபினரின் பட்டங்கள். அதான் இந்த பரமன் மரபினர் யாரு? பறையர்கள், பஞ்சமர்கள். அந்த பஞ்சமர்களுடைய பட்டங்கள் தான் எல்லா பெருமை கொண்ட பட்டங்களும். ஆனா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த பட்டங்களுடைய உள்ள உள்ள அர்த்தங்கள் புரியறது இல்ல. அதனாலதான் வேளாளரும் வெள்ளாளரும் ஒண்ணு அப்படிங்கிறாங்க. இப்போ நமது வேளாள பிள்ளைமார்கிட்டையும் வெள்ளாள பிள்ளைமார்கிட்டையும் வந்து போய் கேட்டாக்க அவங்க வந்து இது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ரெண்டும் ஒன்றல்ல. ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்லாம் வளர்றதுக்கு முன்னாடியான ஒரு இயற்கை சார்ந்த வாழ்வியல் கட்டமைப்பிலேயே 18 தொழில்சார் குடிகள் இருந்துச்சு முன்னாடி. இந்த 200 வருடங்களுக்கு முன்னாடி போயாச்சுன்னா கூட 18 விதமான தொழில்சார் குடிகள் இருந்துச்சு. இந்த 18 விதமான தொழில்சார் குடிகளும் பரமரபினர் தான், பறையா மரபினர் தான், யாராலையும் இருக்க முடியாது. இங்க வெளியே இருந்து படையெடுப்புகள் வந்து எல்லாமே சிதஞ்சு போச்சே தவிர இங்க இருந்த ஏற்கனவே இருந்த மரபினர் வந்து பரமரபினர், பறையா மரபினர் தான். அதை வந்து எல்லாரும் ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். நன்றி.